கேப்டன் சார் அவரோட இழப்பு வந்து இன்னைக்கு ரொம்ப பெருசு.
இந்த விஷயம் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கு. அன்றைக்கி பூரா வடபழனி முருகன் கோயிலில் தான் எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. பார்த்தீங்கன்னா புரட்சி கலைஞர் விஜயகாந்த் கேப்டன் சார் வந்து வந்திருக்காரு, முருகன் கோயிலுக்கு வந்திருக்காரு. மன்சூரலிகான் சார் திருமணம், அவங்க பொண்ணுடைய திருமண வரவேற்பு.
ஆமா, ஆமா.
திடீர்னு பார்த்தா மண்டபத்தில் ஒரு சலசலப்பு, பார்த்தா கேப்டன் வராரு. அதாவது அவர் என்ன சொல்றேன்னா, நான் வெளியெல்லாம் போயிட்டு வந்தாருன்னா 11 மணிக்கு மேலே வந்து வடிவேல் சார் காமெடி தான் பார்ப்பார்.
vadivelu சார் வரல அப்படின்றது நிறைய பேர்த்தோட ஆதங்கமாவும் இருந்தது.
கேப்டனுடைய ரசிகர்களோ இல்லை தொண்டர்களோ அண்ணா அண்ணா ஆண்டாளு ஐநாவரா அப்படின்னு பாட்டு பாடுவார். அந்த பாட்டுக்கு வந்து கேப்டன் அண்ணா அப்படி இருக்கு அப்படின்னு அவர் ஸ்டைல் பண்ணுவார், அவரை ரசிப்பார். அவர் வடிவேல் சார் வந்து கேப்டனுடைய டான்ஸ் பார்த்து
பயங்கரமா உடஞ்சு போன ஒரு விஜய் நம்ம அன்னைக்கு பார்த்துருந்துருப்போம். அப்படி இருந்தும் மக்கள் அவர்கிட்ட அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணதுக்கு என்ன காரணமா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
கேப்டன் ஐயாவால் பயனடைஞ்சவங்க வந்து யாருமே வரல. நான் என்னன்னா மதுரையிலேருந்து அவர் வந்து வந்தார். ஆனால் அவருக்கு ஒரு சிலை வச்சா நல்லா இருக்கும் மதுரையில்.
Reflect talks நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்க கெஸ்ட் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நாட்களாவே நம்மள காமெடி மூலியமா பயங்கரமா குலுங்க குலுங்க சிரிக்க வச்ச king kong சார் தான் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆண்டவன் அருளால் நல்லா சூப்பராக இருக்கு.
உங்களை பார்த்தப்ப நாங்க இன்னும் நல்லா இருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்க கூட பேசினாவே நிறைய ஃபன் இருக்கும், எங்களுக்கு நிறைய சிரிப்பு இருக்கும் அப்படின்றதுனால அந்த ஒரு உற்சாகம் இருக்கு. கேப்டன் சார் அவரோட இழப்பு வந்து இன்னைக்கு ரொம்ப பெருசு எல்லாருக்குமே கூட. அவரு இந்த மாதிரி ஆயிட்டாருன்னு ஒரு விஷயம் உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ நீங்க எந்த இடத்துல இருக்கும்போது கேள்விப்பட்டீங்க? கேட்ட உடனே நீங்க என்ன ஃபீல் பண்ணீங்க?
அதாவது பார்த்தீங்கன்னா நான் வீட்டில் தான் நியூஸ் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ தான் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னார், இந்த மாதிரின்னு சொல்லிட்டு சொன்னார்.
ம்.
நான் நம்பலை. ஏன்னா அடிக்கடிக்கு அவர் வந்து ஹாஸ்பிட்டல் ஒரு வதந்தி வரும், இந்த மாதிரி இதுவாகிட்டாரு இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடிக்கு வந்து வதந்திகள் வரும்.
ஆமா, ஆமா, ஆமா.
அது நான் நம்பலை. ஆனால் ஒரு நண்பர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், இந்த மாதிரி கேட்டிங்களா விஷயம், இந்த மாதிரி கேப்டன் இதுவாகிட்டாரு மாட்டேங்க.
ம்.
ஐயோ அதெல்லாம் இருக்காதுங்க, அதெல்லாம் சும்மா இப்படி தாங்க.
ம்.
ஒரு இப்போ கூட நான் ஒரு போன வாரம் அந்த மாதிரி பண்ணாங்க. அவர் எப்போல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாலும் இதே தான் பண்ணுறாங்க, சில மீடியாக்கெல்லாம் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்பல.
ஆமா.
நான் டிவி வச்சேன்.
ம்.
டிவி ஒரு 4-5 சேனலை வச்சா அந்த இது வருது, இந்த மாதிரி காலமாகிட்டார், இந்த மாதிரி மியாட் ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வருது ஆம்புலன்ஸ் அப்படின்னு நான் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன்.
ம்.
என்னடா இது வதந்தியாக இருக்கக்கூடாதா, ஒரு நல்ல மனிதர், நல்ல ஒரு அன்பு கொண்டவர், எல்லார் மேலேயும் பாசமாக இருப்பார். அதாவது வந்து உதவின்னா இவர் தான், ஒரு எடுத்துக்காட்டுன தலைவர் தான் நம்ம புரட்சி தலைவர். முன்னாடி வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அந்த காலத்தில் அந்த தலைமுறையில், அதெல்லாம் எங்கள் அப்பா தலைமுறை, அது நம்ம பேசிட்டு.
ஆமா.
ஆனால் நம்ம தலைமுறையில் நம்ம வந்து நேரடியாக பார்த்துருக்கோம்.
கரெக்ட்.
அவர் என்ன செய்வார், சாப்பாடு இருக்கட்டும், அதே மாதிரி கல்வி, மாணவர்களுக்கு கல்வி அவசியமாக இருக்கட்டும், எந்த ஒரு இதுவும் இருக்கட்டும், எல்லாருக்குமே அப்படி ஒரு இதை செஞ்சார், அதை செஞ்சார், இதை பண்ணார், அதை பண்ணார் தான் சொல்லுவாங்க அவர்.
அதாவது பார்த்தீங்கன்னா அவர் வந்து இன்னைக்குலேருந்து வரல, அவர் வந்து பிறந்த குணம், அவர் பிறப்புலேருந்து அந்த குணம் வந்தது, அந்த உதவி பண்ணுற அந்த குணம்.
ஆமா.
அவர் வந்து ரைஸ் மில்லில் இருக்கும்போது அங்கே எல்லாரும் உதவி பண்ணுவாராம். அந்த வேலை செய்கிறவங்களுக்கு சாப்பாடு போய் நேரத்துக்கு போய் சாப்பிடு, அதே மாதிரி வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு நல்லது கெட்டது இருந்தால் உதவி பண்ணார், இந்த பணத்தை வச்சுக்க, இது போய் அதை பண்ணு அப்படின்னு வரான்.
ம்.
அது எல்லாமே நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது மாதிரி எல்லாமே சொல்லுவாங்க.
ம். ஓகே.
அந்த மாதிரி இந்த விஷயம் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கு. அன்றைக்கி பூரா ரொம்ப இதுவாகிடுச்சு, மீண்டும் மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, என்னடா அது.
ம்.
ஆனால் என்னன்னா மக்கள்லாம் மிஸ் பண்ணிட்டாங்க. ஒரு நல்ல மனிதர் அவரெல்லாம் ஆட்சிக்கு வந்திருந்தா அவர் வந்து நினச்சிட்டு இருந்தாராம்.
கரெக்ட்.
அதாவது வந்து மக்களுக்கு இதை செய்யணும் அதை செய்யணும் பல கோரிக்கைகளை அவர் ஒரு ஒரு இது இருக்கு இல்லையா, அவர் ஒரு ஒரு என்ன நினச்சிருப்பார்ல, நம்ம மக்களுக்கு இதை செய்யணும் இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினச்சிருப்பார்ல, அதெல்லாம் வந்து அது வந்து மக்கள் தான் மிஸ் பண்ணிட்டாங்க.
ம். ஆமா. ஆமா. அது இன்னைக்கு ஆனா மக்கள் ரொம்பவே ஃபீல் பண்றாங்க.
இப்போ ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க.
ஃபீல் பண்றாங்க. ஆமா.
அதாவது மேடம் கூட சொன்னாங்க, பிரேமலதா மேடம் கூட வந்து ஒரு பேட்டியில் சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து ஒரு லெஜண்ட்டை ஒரு நல்ல மனிதரை மக்கள் தான் மிஸ் பண்ணிட்டாங்க.
ம். ஆமா.
நீங்கள் அவர் வந்து ஜெயிக்க வச்சிருந்தா இன்னைக்கு முதலமைச்சர் ஆகியிருந்தா எல்லா விஷயங்களும் அவர் பண்ணியிருப்பார். இதெல்லாம் பண்ணணும் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு மக்களுக்கு மக்கள் மக்களாகவே நினச்சிட்டு இருந்தார், மக்களுக்காகவே நினச்சிட்டு இருந்தார்.
ஓகே.
அப்படி வாழ்ந்த அது அவரே சொல்லுவார், ஒரு மீட்டிங்கில் பேசுவார், வாழ்ந்தான் வாழ்ந்தான் மக்களுக்காக வாழ்ந்தான் இந்த vijayakanth அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்லுவார் பல மேடைகளில்.
ஆமா. ஆமா.
அது என்னன்னா நம்மளும் மக்களும் எல்லாமே அதை மிஸ் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அதை இப்போ ஃபீல் பண்ணுறாங்க.
ஆமா. அண்ட் அதே மாதிரி நெறைய விஷயங்கள் நம்ம vijayakanth சார் இது பண்ணியிருக்காரு. சாப்பாடு விஷயங்கள நெறைய கேள்விப்பட்டிருக்கோம். பட் அத தாண்டி அவர் பண்ண ஒரு விஷயம் நான் பார்த்து ரொம்ப நெகிழ்ந்திருக்கேன் அப்படின்னா, அது என்ன விஷயமா இருக்கும்?
அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ எல்லா விஷயமும் நம்ம பார்த்துருக்கோம். இந்த மாதிரி அவர் வந்து பாண்டி பஜாரில் டி நகரில் ஒரு ரூமில் தான் இருந்தார்.
ஆமா. ம்.
அப்போ வந்து ஒரு மணி ஆனால் வந்து இந்த மாதிரி vijayakanth சார் வந்து சாப்பாடு போடுவார், நம்ம போயிடலாம்னு சொல்லிட்டு எல்லாமே வந்துடுவாங்களாம்.
ம்.
அந்த மாதிரி அதெல்லாம் எல்லாமே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் என்னன்னா இப்போ என்னுடைய கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொடுக்கறதுக்கு நான் போய், அப்போ வந்து நடிகர் சங்க தலைவராக இருந்தார்.
ம்.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா வேற சினிமாவில் வந்து உயரத்தில் இருக்கார், பயங்கரமான வேற லெவலில் இருக்கார். அப்போ நான் போயிட்டு சரி நடிகர் சங்க தலைவர் நம்ம வந்து கொடுத்து வருவாரா வரமாட்டான்னு சொல்லிட்டு நம்ம ஆனால் நம்ம கடமை கொடுக்கணும்.
கண்டிப்பா.
அதனால வந்து சொல்லிட்டு போயிட்டு நடிகர் சங்கத்தில் இந்த மாதிரி சார் இந்த மாதிரி என்னுடைய கல்யாணம் இந்த மாதிரி ஜூன் 3ஆம் தேதி நீங்கள் வந்து மணமக்களை ஆசீர்வாதம் பண்ண எனக்கு அதுதான் எனக்கு ஆசை, நீங்கள் வரணும் கண்டிப்பாக அப்படின்னு. சரி ஓகேங்க, நான் வந்து ஷூட்டிங் ஹைதராபாத்தில் நான் ஷூட்டிங்கில் இருக்கேன், நான் பார்க்குறேன் எப்படின்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது இது பண்ணார். ஆனால் பார்த்தீங்கன்னா ஜூன் 3ஆம் தேதி வடபழனி முருகன் கோயிலில் தான் எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு.
ம்.
பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே இருக்கிறோம். அந்த இப்போ கல்யாணம் ஆனால் பார்த்தா 80 கல்யாணம் உள்ளே. அந்த அன்றைக்கி முருகன் கல்யாணம் அந்த இதில் கோயிலில் அன்றைக்கி என்னோட சேர்த்து வந்து 80 கல்யாணம் அன்றைக்கி நடக்குது உள்ளுக்குள்ளே.
அப்பா!
பயங்கர கூட்டம். அதாவது அந்த கூட்டமே பார்த்தீங்கன்னா யார் யார் கல்யாணத்துக்கு போகிறாங்கன்னு அதுவே தெரியல, கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. இது இவங்க கல்யாணமா அவங்க கல்யாணமா ஒரே கன்ஃபியூஸ் அந்த மாதிரி கூட்டம்.
கரெக்ட்.
பார்த்தீங்கன்னா புரட்சி கலைஞர் vijayakanth கேப்டன் சார் வந்து வந்திருக்காரு, முருகன் கோயிலுக்கு வந்திருக்காரு. பார்த்தீங்கன்னா சரியான மழை. அவர் வந்த டைம் வந்து சரியான மழை.
ஆ.
பிச்சுக்கிட்டு பெய்யுது மழை. காலையில் 8:30 மணிக்கெல்லாம் பெய்யுது மழை. ஆனால் தலைவரால் இறங்கி உள்ளே வர முடியல.
ஓகே.
அப்போ வந்து பிஆர்ஓ விஜயமுரளி சார் தான் அதை பார்த்துக்கிட்டார். அவர் எல்லாமே அவர் தான் பார்த்துக்கிட்டார். ஆனால் அவர் வெளியே வந்துட்டு சார் இது மாதிரி கொடை எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னா, சரி அந்த மழையில் கொடை பிடிச்சிட்டு உள்ளே வரலாம். ஆனால் உள்ளே வந்தால் இவரை பிடிச்சிடுவாங்க.
ஆமா.
எவ்வளோ கூட்டம் சொன்னல நான், 80 கல்யாணம் நடக்குது.
ம்.
ஆனால் வந்தாருன்னா செம்மையாக மாட்டிக்குவாங்க. அதனால் என்ன பண்ண சரின்னு சொல்லிட்டு அவர் வந்து சரி நான் கிளம்புறேன், ஒன்றும் பண்ண எவ்வளோ இறங்கி வந்திருப்பார்.
ம்.
ஆனால் வந்திருந்தாலும் ரொம்ப கஷ்டம். அதனால் என்ன பண்ண அவர் திரும்பி போயிட்டார். அதுக்கப்புறம் இன்னொரு நாள் போயிட்டு அவரை பார்த்தேன். அப்புறம் அவர் என்னை திட்டினார், நீ வந்து வரவேற்பு வச்சிருந்தா நான் வந்துருப்பேன் சார், அன்றைக்கி சாயங்காலம் வரவேற்பு இருக்குது சார் பொன்மணி மாலைக்கு.
ம்.
ஆனால் அவர்கிட்ட சொல்லலை. அவங்க கூட இருந்த உதவியாளர் இருக்காங்களே, அவங்க பத்திரிகைகளை பார்த்து கரெக்டாக அவங்க சொல்லலை.
ஓகே. ஆமா.
ஆனால் அவர் என்னன்றாருன்னா, எனக்கு தெரியாது, நீ வந்து கல்யாணம் மட்டும்தான் இருக்கு, திருமண வரவேற்பு எனக்கு தெரியாது, சொல்லியிருந்தா நான் கண்டிப்பாக வந்திருப்பேன் அப்படின்னார்.
ம்.
அவர் எனக்கு அதுக்குன்னு வந்தார். அதுவே எனக்கு வந்து அவர் ஆசீர்வாதம் பண்ண மாதிரி தான்.
ம். ம்.
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஹைதராபாத்தில் வாஞ்சிநாதன் ஒரு படம் ஷூட்டிங்.
ஓகே.
அப்போ பார்த்தீங்கன்னா ஜூன் 3ஆம் தேதி வந்து கலைஞருடைய பிறந்த நாள்.
ஆ.
இந்த 2 ப்ரோக்ராமுக்காக அங்கே வந்து கேட்டுக்கிட்டு இங்கே வந்திருக்காரு. ஷூட்டிங் வந்து ஒரு நாள் வந்து டேரக்டர்கிட்ட கேட்டுட்டு இந்த 2 இது அட்டன் பண்ணுறதுக்கே வந்திருக்காரு.
ஆ.
ஒன்று வந்து என்னுடைய கல்யாணம், இன்னொன்று கலைஞருடைய பிறந்த நாள்.
இன்னொன்னு? ஓகே. So sweet.
இப்போ கல்யாணத்துக்கு வந்தார், உள்ளே வர முடியல, டக்குன்னு அங்கே போயிட்டார் தலைவர்கிட்ட. அங்கே போய் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு அப்படியே ஹைதராபாத் கிளம்பிட்டார்.
ம். ஓகே.
இப்போ என்னன்னா அவர் வரணும்னு அவசியம் இல்லைல்ல,
கண்டிப்பா. அதுதான் இப்ப நான் அடுத்து கேட்க வந்தேன். ஏன்னா உங்களுக்கும் சார் கூட வந்து ஒரு பெரிய ஸ்க்ரீன் ஸ்பேஸும் நாங்க இதுவரைக்கும் பார்த்ததில்ல. பட் ஸ்டில் இப்படி ஒரு நட்பு, இப்படி ஒரு பாசம் உங்க 2 பேருக்குள்ள வந்து எப்போ வந்தது? இதுக்கான காரணம் என்ன?
அதுதான் எனக்கும் தெரியல. அது இன்னும் ஒரு இதுவாக தான் இருக்குது, அதிசயமாக இருக்குது.
<laughs> ஏன்னா அவ்ளோ மழையிலயும் உங்க கல்யாணத்துக்காக கிளம்பி வந்திருக்காரு.
என்னென்னா முன்னாடி வந்து அவர் கூட சார் கூட ஒரு படம் பண்ணியிருக்கேன் நான், பதவி பிரமாணம்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன்.
ஓகே. ஆ, ஆ.
டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா உதயசங்கர். ஆனால் அப்போல இருந்து அது பழக்கம் சார் வந்து.
ஓகே.
ஆனால் நல்லா ஜாலியாக பேசுவார், நல்லா கலாய்ப்பார் ஷூட்டிங்கில் சரி.
ஆ.
அதே மாதிரி சாப்பிடும்போது வந்து வா கூட வந்து சாப்பிடு அப்படின்னுவார்.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டப்பிங்கில் வந்து நான் டப்பிங்கில் அன்றைக்கி போயிருந்தேன். அவர் சார் அன்றைக்கி இருந்தார்.
ஆ.
அன்றைக்கி வந்து நான் வந்து என்னென்னா முடி வந்து ஃபங்க்கு வச்சுருப்பாங்க பின்னாடி, இந்த பின்னாடி வச்சுருப்பேன்.
ஓகே.
அப்போ வந்து ஃபேமஸ் 90ல் வந்து ஃபங்க்குன்றது வந்து ஃபேமஸ்.
ம். ஆமா.
அப்போ என்னுடைய டேரக்டர் கலைப்புலி சார் சார் அவரும் வச்சுருந்தார்.
ம்.
அப்போ வந்து இது கிண்டல் பண்ணி பேசுவார், என்ன உன் குருநாதர் ஃபங்க் வச்சோன்னா நீ ஃபங்க் வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு முடி பிடிச்சி இழுப்பார்.
<laughs>
ரொம்ப கலாட்டா பண்ணுவார், ரொம்ப செம்ம ஜாலியாக பண்ணுவார்.
ஓகே.
அதெல்லாம் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், என்னடா அவ்வளோ பெரிய ஹீரோ நம்மக்கிட்ட ஜாலியாக பேசுகிறாரு, கலாய்க்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை இது பண்ணுவார்.
ம்.
அது மாதிரிலாம் பண்ணுவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த மன்சூர் அலிகான் சார் திருமணம், அவங்க பொண்ணுடைய திருமண வரவேற்பு.
ஆமா, ஆமா.
அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்டிஸ்ட் அன்றைக்கி நிறைய ஏகப்பட்ட பேர். அவர் மன்சூர் அலிகான் சார் ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் அவர், அவருடைய மகள் இது.
ஆமா. ம்.
அதனால எல்லாரும் வராங்க, டைரக்டர், ப்ரொடியூசரு, நடிகர்கள் எல்லாருமே வராங்க. அப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தா மண்டபத்தில் ஒரு சலசலப்பு.
ம்.
பார்த்தா கேப்டன் வராரு. அவர் வந்தோடனே சரின்னு சொல்லிட்டு உட்காந்தாரு.
ஆ.
எல்லாம் அவரை சுற்றி மீடியா, அவரை சுற்றி எல்லாமே எல்லாம் இது பண்ணாங்க. சரி நம்ம எப்படியாவது கேப்டனை பார்த்து ஒரு வணக்கம் பண்ண சொல்ல அந்த கூட்டத்தில் அப்படியே போட்டு கிட்டு கிட்டு போயிட்டேன் உள்ள.
ம், ம்.
பார்த்தோன்னே வா வா சொல்லிட்டு மடியில் உட்கார சொல்கிறாரு.
ஆ.
சார் வேணாம் சார் மடியெல்லாம் உட்காரு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அப்புறம் நீ என் பக்கத்தில் உட்காருன்னு சொல்லிட்டு நகர்ந்து உட்காருவார்.
ஓகே.
பக்கத்தில் உட்காந்துட்டு அப்படியே பேசிட்டு இருந்தாரு. எனக்கு ஆச்சரியமா, என்னடா நம்ம வந்து அவருக்கு வந்து நம்ம தூசி மாதிரி, அவர் எங்கே இருக்காரு மலை மாதிரி, ஆனால் நம்மக்கிட்ட வந்து ரொம்ப நேரமாக பேசுகிறாரு, சுற்றிக்கிறவங்கள பார்க்குறாங்க, என்னடா இது அப்படின்னு.
ஆமா. ம்.
அப்புறம் வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி வந்து நான் உன்னுடைய காமெடி பார்த்தேன். அதாவது அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வெளியெல்லாம் போயிட்டு வந்தேன்னா 11 மணிக்கு மேலே வந்து வடிவேல் சார் காமெடி தான் பார்ப்பார்.
ஓ!
இத்தனைக்கும் வந்து அந்த மேட்டர் உங்களுக்கு தெரியல, வடிவேல் சாருக்கு அவருக்கு வந்து அந்த அப்போல்லாம் அந்த அந்த விஷயம் நடந்திருக்குது.
ஆமா. ஓகே.
ஆனால் அதெல்லாம் வந்து அவர் அதை வந்து பெருசாகவே எடுத்துக்கல அவர்.
ஆ.
ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் 11 மணிக்கு மேலே வெளியெல்லாம் போயிட்டு வந்தேன்னா வீட்டில் நான் ஃபுல்லாக வந்து வடிவேல் சாருடைய காமெடி தான், வடிவேலுடைய காமெடி தான் பார்ப்பேன். அப்போ உன்னுடைய காமெடி வந்துச்சு. அது என்ன காமெடின்னா, இந்த கூரை பிடிச்சிட்டு அப்படி வருவேன் கீழே, அது ஆக்ஷன் காட்டுவார் பாருங்க, கூரை பிடிச்சிட்டு அப்படி கீழே இறங்குவே, இந்த மாதிரி பேசுவே அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லுவார்.
ம். ஆமா, ஆமா.
ஆமாம் சார், அந்த மாதிரி பண்ணது சார், எல்லாமே வடிவேல் சாருடைய சார் அவருடைய ஐடியா தான், அவர் தான் அந்த காமெடி எனக்காக அவர் இது பண்ணார், இந்த மாதிரி இது பண்ணார் அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னோன்னா அது சொல்லுவார், சிரிப்பை நல்லா இருக்கும், நான் எல்லா காமெடி பண்ணுவேன், மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் சொல்லுவார்.
ம். ம்.
அப்புறம் பக்கத்தில் வந்து போண்டாமணி இருந்தார். அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் ஸ்டேஜில் வந்து ஒரு பாடலுக்கு எல்லா நடிகர்கள் மாதிரி ஆடுவேன், எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், விஜயகாந்த் அந்த மாதிரி ஆடுவேன்.
ம். ம்.
அப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, உங்களை மாதிரி ஆடுவான் சார் அவன், ஆட சொல்லுங்க அப்படின்றாரு. அங்கே எப்படி இருக்குது, நம்ம அந்த இடத்துல போய் பண்ண முடியுமா?
ஆமா, ஆமா.
இப்போ ஸ்டேஜ் பண்ணுறோம்னா அது வேற, ஆனால் அந்த இடத்துல வந்து பண்ணு ஒரு போட்டு கொடுத்துட்டாரு போண்டாமணி.
கரெக்ட்டு.
அவர் என்ன பண்ணுன்றார்.
ம்.
சார் வேணாம் சார், என்ன விட்டுருங்க சார், நான் அந்த இடத்துல பண்ண மாட்டேன் சார், நான் அப்புறமா பண்ணுறேன் சார் அப்படின்னு. அதுக்கப்புறம் அப்படியே பேசிட்டு கொஞ்சம் இது பண்ணிட்டு அப்புறம் டக்குன்னு அவர் மணமக்களை பக்கத்துக்கு போயிட்டார்.
ம்.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு வைரல் ஆகும், திடீர் திடீர் எப்போ வைரல் ஆகுதுன்னே சொல்லுவார்.
ஆ.
ஆனால் செம்ம வைரல் அது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 2 நாளாக இது ஆகிட்டார்ல, அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கே வந்து ஒரு 30 பேருக்கு மேலே அனுப்பிச்சிட்டாங்க எனக்கு.
ஆமா. ம்.
ஆனால் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ட்விட்டரு, யூடியூப்பு, அது இது பயங்கரமாக இது வந்து 2 நாளாக வந்து இந்த வீடியோ வந்து வேறு லெவலில் வைரல் ஆச்சு. ஆனால் எனக்கு வந்து அவர் ஒரு பெரிய என்ன சொல்கிறது பார்த்தீங்களா, எப்படி என்ன மக்கள் எப்படி கொண்டாடினாங்க பாருங்க அவரை.
ஓகே. ஆமா.
அதெல்லாம் பார்க்கும்போது பரவாயில்ல, இவ்வளோ பெரிய ஆள் வந்து அந்த நேரத்தில் அது தெரியல. ஆனால் அவருடைய வேல்யூ வந்து அவர் அந்த மறைந்த பிறகு அந்த மனசில் இருந்த அந்த அது என்ன சொல்கிறது, அந்த அன்பு வெளிப்படுத்தினாங்க, அந்த அந்த பாசத்தை வெளிப்படுத்தினாங்க அவ்வளோ.
ஆமா.
இன்னைக்கு பாருங்க, டெய்லி வந்து ஆண்டாள் அந்த அழகிற மண்டபத்தில் டெய்லி மக்கள் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க, தினமும் வந்து அஞ்சலி செலுத்திக்கிட்டு தான் இருக்காங்க.
ம். ஆமா. மக்கள் மட்டும் இல்லாம நெறைய பிரபலங்கள் இன்னமும் வந்து அஞ்சலி செலுத்துறாங்க, பாக்குறாங்க.
ஆமாம், பிரபலம் நிறைய. ஏன்னா சில பேர் ஏதோ வெளிநாட்டில் மாட்டிக்கிட்டே வர முடியல அப்படின்றாங்க சில பேர்.
ஆமா, ஆமா.
அது வந்து நம்ம இது இல்லை, ஆனால் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனால் வரணும், சில பேர்லாம் வரணும். ஏன்னா நிறைய பேர் வந்து சினிமாவிலேருந்து நிறைய பேர் வர, எனக்கு அதான் ஒரு ஒரு வருத்தமாயிடுச்சு.
ஆமா.
என்னென்னா அவரால் பயனடைஞ்சவங்க நிறைய பேர் இருந்தாங்க.
கண்டிப்பா.
அந்த நிறைய பேர் வந்து அந்த டைமில் வரல, ஆனால் வந்தாங்க, லேட்டாக வந்தாங்க.
இந்த மாரி விஷயங்கள்ல மக்களுக்கும் சரி, எங்களுக்குமே சரி ஒரு வருத்தம் வந்து vadivelu சார் வரல அப்படின்றது நெறைய பேத்தோட ஆதங்கமாவும் இருந்தது. ஏன்னா, அவரோட ஆரம்ப காலங்கள்ல கேப்டன் சாரோட உதவி எவ்ளோ இருந்தது, எவ்ளோ 2 பேரும் ஒண்ணா இருந்தாங்க. இதெல்லாம் தாண்டி ஒரு சண்டைன்றது வரும். ஸ்டில் நமக்கே தெரியும். எதிரியே வீட்டுக்கு வந்தாலும் தண்ணி குடுக்கணுன்றது நம்ம கலாச்சாரம்.
அது நம்ம தமிழ்நாட்டுடைய பண்பாடு, கலாச்சாரம்.
அவரோட இறுதி சடங்குகள்ல நம்ம கலந்துக்கிறதுங்கிறதும் ஒரு ஒரு மனிதாபிமானமான ஒரு விஷயம். இவ்ளோ நடந்துமே அவர் வந்து வரல. நெறைய பேர் வந்து மத்தவங்களலாம் எதிர்பார்க்கல. vadivelu சார் வருவாரா? அப்படின்றத எதிர்பார்த்தாங்க. பட் எல்லாத்துக்குமே அது ஏமாற்றமா இருந்தது. அந்த விஷயம் நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அதெல்லாம் எப்படின்னா நம்ம வந்து மக்கள் பாயிண்ட் ஆஃப்ல வந்து அவர் வந்திருந்தா நல்லா இருக்கும். ஏன்னா முன்னாடி வந்து உங்களுக்கு தெரியும் அந்த அரசியலில் வந்து அந்த சூழ்நிலை அவர் ஏதோ அந்த நேரத்தில் அப்படி ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம், அந்த மாதிரி அப்படி இது பண்ணிட்டாரு.
ம். ஆமா.
ஆனால் அது இந்த நேரத்தில் வந்திருந்தா அந்த இது மறைஞ்சிருக்கும் எல்லாமே.
ம். ம்.
சரியா, அது என்னமோ அந்த நேரத்தில் அப்படி பேசிட்டாரு. இப்போ வந்து வந்து அந்த இது கேப்டனுடைய இதுக்கு வந்து அஞ்சலி செலுத்தினார், அதனால அது அப்படின்னு போயிருக்குன்னு மக்களுடைய பாயிண்ட் ஆஃப்.
ம்.
இப்போ வடிவேல்சனுடைய பாயிண்ட் ஆஃப் எப்படின்னா, வந்தால் நம்ம ரசிகர்கள் ஏதாவது ஒரு கேப்டனுடைய ரசிகர்களோ இல்லை தொண்டர்களோ ஏதாவது அவர் வந்து இது பண்ணிவிடுவாங்க அப்படின்னு அவருக்கு ஒரு சின்ன ஒரு இது, அது கூட அவர் அப்படி நினச்சி கூட அவர் வராமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு என்னுடைய இது.
தாக்குவாங்க.
வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனால் அவர் இது நினச்சிக்கிட்டு அவர் வரல.
அப்படி ஆ.
ஆனால் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, சரி வர முடியல, இந்த மாதிரி ரசிகர்களோ இல்லை தொண்டர்களோ அவர் மேலே வந்து பேசலாம் இல்லை இது பண்ணலாம். ஏன்னா விஜய் சார் அன்றைக்கி வந்தது கூட அதுதான் அது அந்த மாதிரி ஒரு இது அவர் நினச்சிருக்கலாம்.
கரெக்ட். அததான் நான் அடுத்து கேட்க வந்தேன். ஆமா.
ஆனால் ஒரு வீடியோ போட்டிருக்கலாம்.
ம், ம்.
அவர் இருந்த இடத்துல அவர் மதரில் தான் இருந்தாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
அதுதான். ஆமா.
ஆனால் அவர் சொன்ன எத்தனையோ மீடியாக்கள் வருவாங்க, எத்தனையோ வந்து எல்லாருமே வருவாங்க.
ம். ஆமா.
அவர் வந்து அது மூலியமாக இதில் இல்லை அவர் செல்லில் கூட பண்ணியிருக்கலாம். அது என்ன தெரியல, அவர் வந்து அது என்ன நினச்சிருக்காரோ என்னவோ நமக்கு தெரியல.
ஆமா.
ஏன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வந்து அவங்களுடைய மனநிலை தான், அந்த அந்த நேரத்தில் மனநிலை தான். அவர் அது நினைக்கல, அது நினச்சாரோ ஆனால் நினச்சிருப்பாரு. நான் கண்டிப்பாக வந்து ஏன்னா சின்ன கவுண்டரில் அவர் வந்து இது பண்ணியிருக்காரு, நிறைய ட்ராவல் பண்ணார்.
ம்.
அது ஏதோ ஒரு சூழ்நிலை ஒரு நேரம் அந்த நேரத்தில் அவருக்கு இது வருது. ஆனால் அவர் இன்னொரு விஷயம் என்னென்னா, விஜயகாந்த் சாராக இருக்கட்டும் வடிவேல் சாராக இருக்கட்டும், வெளியில் வந்து எப்படி பார்த்தாலும் உள்ளுக்குள்ளே ஒரு மரியாதை இருக்குது. விஜயகாந்த் சார் மாதிரி ஆடுவோம் இல்லையா, அவர் ஆஃபீஸில் நம்ம வந்து அடிக்கடிக்கு நான் ஆஃபீஸுக்கு போவோம், அவர் கூட போய் பார்ப்பேன், அதெல்லாம் பண்ணுவேன். அப்போ அவர் சொல்லுவார், ஏ கேப்டன் மாதிரி டான்ஸ் ஆடுறா அப்படின்னு. அப்புறம் அவர் பாட்டு பாடுவார், அண்ணா அண்ணா கிரு ஆண்டாலு அதினா அப்படின்னு பாட்டு பாடுவார். அந்த பாட்டுக்கு வந்து கேப்டன் அண்ணா அப்படி இருக்கு அப்படின்னு அவர் ஸ்டைல் பண்ணுவார். அவரை ரசிப்பார். அவர் வடிவேல் சார் வந்து கேப்டனுடைய டான்ஸ் பார்த்து ரசிப்பார்.
ம்.
விஜயகாந்த் சார் வந்து அந்த அந்த மேரேஜில் நான் சொன்னேன்ல, அவர் வந்து அந்த காமெடி பண்ண அதுக்கு மேலே வந்து எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு, அவரை பற்றி விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ஆமா.
இருந்தாலும் அதெல்லாம் மறந்து ஏன் அந்த காமெடி நீ பண்ணியிருக்க அப்படின்னு சொல்கிறாருல.
ம்.
அப்போ ரெண்டு பேருமே வந்து வெளியில இதுவாக இருந்தாலும் உள்ளுக்குள்ளே வந்து அவங்க வந்து அந்த இது அந்த ரசிக்கிறது அந்த மரியாதை அது எல்லாமே இருக்குது.
ஓகே.
அதனால் வந்து அந்த இது கிடையாது.
அதான் அந்த நேரம் சூழ்நிலை ஒவ்வொருத்தருக்கும் அது இது இருக்குல்ல, அதனால அப்படி இதுவாக இருக்குது.
அண்ட் தளபதி சாரோட அந்த இன்சிடென்ட் பத்தியும் நீங்க சொல்லியிருந்தீங்க. அவர் வந்து அவர பார்த்துட்டு அந்த லாஸ்ட் 10 செகண்ட் நின்னு அவர பார்த்துட்டு பயங்கரமா உடைஞ்சு போன ஒரு விஜய் நம்ம அன்னைக்கு பார்த்திருந்திருப்போம். அப்படி இருந்தும் மக்கள் அவர்கிட்ட அந்த மாரி ரியாக்ட் பண்ணதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
உடம்பு சரியாமல் இருக்கிற நேரத்தில் வந்து பார்த்துருக்கலாமே அப்படின்னு மக்களுடைய ஆதங்கம், ரசிகர்களுடைய ஆதங்கம், அது எல்லாமே வந்திருக்கலாம்.
ம்.
அந்த வந்திருந்தா பார்த்துருக்கலாம். ஏன்னா அவர் வந்து ஒரு மனதளவு அவர் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காரு கேப்டன்.
ம்.
இப்போ இவங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா அதுதான் வந்து மருந்து. என்னதான் உடலுக்கு வந்து நம்ம வந்து என்ன மருந்து என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் அது ஓகே, ஆனால் மனசு இருக்குல்ல, அந்த மனசுக்கு ட்ரீட்மெண்ட் வந்து இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து பார்த்தாங்கன்னா அவருக்கு இன்னும் ஒரு எனர்ஜியாக இருந்திருக்கும், ஒரு புத்துணர்ச்சியாக இருந்திருக்கும்.
ம்.
மனசு வந்து ஒரு சுமை இருந்திருக்காது. அந்த சுமையை தூக்கி வெளியே போட்ட மாதிரி, ஒரு குப்பை இருக்கு தூக்கி வெளியே போட்ட மாதிரி தானே.
ஆமா.
ஆனால் இவங்கெல்லாம் வந்து பார்த்துடலாம். அதாவது விஜய் சாரோ, சூர்யாவோ சாரோ, இல்லை vadivelu சாரோ, புரியுதா உங்களுக்கு?
ஆமா.
நான் என்ன சொல்கிறேன்னா, அவர் வந்து வீட்டில் உடம்பு சரியாமல் ரொம்ப இது இருந்தாலும் அப்போ வந்து எல்லாருமே பார்த்தாங்க.
ஆமா.
அந்த நேரத்தில் வந்து அவர் பார்த்துருந்தா ஒரு நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஆசை, மக்களுடைய ஆசை, அதான் அவரும் ஆசைப்பட்டிருப்பார்.
நிச்சயமா. இன்னைக்கு அவரோட மறைவுக்கு அப்புறம் இத்தன பேர் போய் நின்னது அவருக்கு தெரிஞ்சிருக்காது.
அதுக்கப்புறம் வந்து மறைவுக்கு அப்புறம் வந்து நீ இது எது பண்ணாலும் அது வந்து இது இல்லை.
ஆமா.
அவர் உயிரோட இருக்கும்போது அது பார்த்துருப்பார்ல. இப்போ நான் கூட வந்து அவருடைய பிறந்த நாளோ திருமண நாளோ நான் கண்டிப்பாக மிஸ் பண்ண மாட்டேன். நான் சென்னையிலேருந்து போயிட்டு அவரை பார்த்துட்டு அவர் போட்டு காது கிட்ட போய் சொல்லுவேன், சார் நான் king kong வந்திருக்கேன் சார், என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க சார் அப்படின்னு கீழே வந்து ஆசீர்வாதம்.
ம்.
அவர் அப்படியே அப்படியே பார்ப்பாரு, அப்படி பேசுறதெல்லாம் கேட்பாரு, நம்ம பேசுறதெல்லாம் கேட்பாரு, தெரியுது அவருக்கு யார் என்னன்னு தெரியுது.
ம்.
ஆனால் அவரால் வந்து அதை இது பண்ண முடியல, ரிப்ளை பண்ண முடியல, அதாவது பேச இது பண்ண முடியல.
ஓகே. ஓகே.
ஆனால் பார்ப்பார். ஆனால் நான் காது கிட்ட போய் சொல்லுவேன். அதாவது அது அவருடைய பிறந்த நாளும் போயிருக்கு, திருமண நாளும் போயிருக்கு, அவர் வந்து இதெல்லாம் பண்ணிருக்கு.
ம்.
அதே மாதிரி அந்த அந்நியாரும் சொல்லுவாங்க, இந்த மாதிரி வந்து பார்த்த உடனே வணக்கம் பண்ணுவேன், ஆமாம் ஒன்று தான் கேப்டனை ரொம்ப பிடிக்குமாப்பா ஒன்றுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கேப்டன் வந்து ஒன்று தான் ரொம்ப பிடிக்குமே, ஒன்று தான் ரொம்ப ரசிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் வந்து பிரச்சாரம் போயிருந்தேன், தேமுதிக வந்து பிரச்சாரம் போயிருந்தேன்.
ம்.
நம்ம மீச ராஜேந்திரன் தான் கூப்பிட்டு போயிருந்தார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாள் நான் பிரச்சாரம் போயிட்டு இருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சாரம் முடிய போகுது, ஒரு 10 நிமிஷத்தில் முடிய போகுது. அப்போ என்ன பண்ணிட்டாருன்னா மீச ராஜேந்திரன் ஒரு ஐடியா சொன்னார், அண்ணா கேப்டன் பாட்டு போட்டு ஒரு பாட்டு ஆடுங்கண்ணே சும்மா அப்படியே அப்படின்னு. ஏங்க ஆடுறதுக்கு ஒன்றும் இல்லைன்னா இந்த ஜீப்பு மேலே ஆடு அப்படின்னு. தங்க குடம் அந்த இது இருக்குல்ல, பொட்டு வச்ச தங்க, அது என்ன பண்ணாரு பாட்டை போட்டு விட்டாங்க ஜீப்பில்.
ஆ, ஆமா.
போட்டு விட்டோன்னா அந்த அந்த முன்னாடி அந்த இடத்துல அந்த இன்ஜின் மாதிரி இருக்குல்ல, அந்த முன்னாடி அந்த இடத்துல ஆடிட்டேன். அது பார்த்தீங்கன்னா செம்ம இதுவாகிடுச்சு. பார்த்தீங்கன்னா அந்த தொண்டர், அந்த கேப்டனுடைய தொண்டர் வந்து அவருடைய ஃபேஸ்புக்கில் போட்டு விட்டார். பார்த்தீங்கன்னா அது 3 மில்லியன் 4 மில்லியன் அப்படி போயிட்டு இருக்குது. அது பயங்கர வைரலாக போச்சு.
ஓகே.
அது வந்து அந்நியார் பார்த்து அதை சொன்னாங்க, கேப்டன் பாட்டுக்கு நீங்கள் ஆடினீங்களே நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்தது அப்படி இப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த இதில் வந்து ஃபஸ்ட் நாள் என்னால் போக முடியல அந்த இதுக்கு.
ம்.
அப்புறம் மறுநாள் பார்த்தீங்கன்னா தீவுத்தடலில் தான் வந்து இந்த மாதிரி மறுநாளுக்கெல்லாம் தீவுத்தடலில் வந்து அங்கே இருக்குது, அங்கே வந்து இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஏன்னா ஃபஸ்ட் நாள் பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டம், போக முடியல.
ம்.
பார்த்தீங்கன்னா நான் டிவியில் பார்த்து சரி நானும் ஏதாவது ஒரு கேப் இருக்கும் நம்ம அந்த பார்த்துட்டு போகலான்னு பார்த்தா இருக்க இருக்க கூட்டமாக இருக்குது, பயங்கர நெரிசல் இருக்குது.
ஆமா.
அந்த கூட்டத்தில் போனால் நம்மளை கஷ்டம் எனக்கு. அதனால் பார்த்து என்னடா இது எப்போ, ஆனால் எப்படியாவது பார்த்தாகணும். ஆனால் அது வந்து கடவுளே பார்த்து மறுநாள் வந்து அந்த தீவுத்தொடர் வச்சுட்டாங்க. காலையில் 6:30க்கெல்லாம் போயிட்டேன்.
ம்.
நான் போகும்போது ஒரு டிஸ்டர்ப் எதுவுமே இல்லை. அப்படியே போனேன். போன உடனே கேப்டன் அவங்க 2 பேரும் இருந்தாங்க. போன உடனே எழுந்து நின்னாங்க. அதுக்கப்புறம் அப்படியே இது பண்ணிட்டு கையெழுத்து கும்பிட்டு அப்புறம் மேடத்துக்கு போனால் அவங்கள நான் கையெழுத்து கும்பிட்டு அவங்கள கையெழுத்து கும்பிட்டாங்க. அப்புறம் இந்த மாதிரி நான் கேட்டோன்னே எனக்கு ஒன்றுமே முடியல மேடம், ரொம்ப இதுவாகிடுச்சு எனக்கு, ரொம்ப இதை நான் டிவியில் பார்த்ததுலேருந்து எனக்கு மனசு கஷ்டமாயிடுச்சு, எனக்கு மீளவே முடியல அப்படின்னு. ஆமாங்க என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேடம் சொன்னாங்க. அப்புறம் போயிட்டு கேப்டன் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே போயிட்டு சுதி சார் இருந்தார், அவரை கையெழுத்து அவர் கையெழுத்து நான் போயிட்டு கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் உக்காந்துட்டு மேசராகர்கிட்ட பேசிட்டு நான் அப்படியே வந்துட்டேன்.
ம். ம்.
அப்புறம் சில சேனல்லாம் பேட்டியும் கொடுத்தேன். அது பண்ணேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி இப்படி ஒரு நல்ல ஒரு மனிதரை, நல்ல ஒரு மனித நேயம், எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காரு.
ஆமா.
ஆனால் அவருடைய ஆசை என்னென்னா, அவருக்கு ஒரே ஒரு ஆசை என்னென்னா, அந்த ஆசை தான் அவருக்கு நிறைவேறாமல் போச்சு. என்னென்னா, நம்ம வந்து முதலமைச்சர் ஆகி மக்களுக்கு என்னென்ன செய்யணும்னு அவர் நினச்சிருந்தாரோ அதெல்லாம் செய்ய முடியாமல் போயிடுச்சு. அது ஒன்று தான் அவருக்கு வந்து ஒரு இது.
ம்.
அவர் வந்து மக்கள் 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 அப்படி தானே நினச்சிட்டு இருந்தார்.
அத பத்தி உங்ககிட்ட என்னைக்காச்சும் ஏதாவது சொல்லியிருக்காரா?
இல்லை அதெல்லாம் நம்ம அவ்வளோ இதெல்லாம் இது கிடையாது.
பேசியிருக்காரா?
ஏன்னா நம்ம வந்து ஒரு படம் தான் பண்ணியிருக்கோம்.
ஓகே. ஆமா.
நம்ம நடிகர் சங்கத்தில் அந்த அப்பப்போ டச் பண்ணுறது தான். ஆனால் அது என்னன்னு தெரியல, நம்மளை பார்த்தாலே அவர் சந்தோஷமாயிடும்.
ம்.
எந்த இடத்துல பார்த்தாலும் நம்மளை பார்த்தோன்னு சந்தோஷம், நல்லா விசாரிக்கிறது, இது பண்ணுறது, அது பண்ணுவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2006 வந்து அப்போ வந்து அவர் 2005 கட்சி தொடங்கிட்டார்.
ம்.
அப்போ 2006 வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய தங்கச்சிக்கு வந்து கல்யாணம். அப்போ பத்திரிக்கை கொடுக்கறதுக்கு நான் போகிறேன் மண்டபத்துக்கு.
ஓகே. ம். ம்.
ஆனால் வீட்டில் வந்து வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போன வந்து இல்லை அண்ணன் சார் வந்து இதுக்கு போயிட்டாரு. ஆனால் இல்லைங்க கல்யாணம் தங்கச்சி கல்யாண பத்திரிக்கை வைக்கணும், ஐயாவை பார்த்து வைக்கணும் அப்படின்னு. இல்லைங்க அவர் வந்து இப்போ இது கிளம்பிட்டார், மண்டபத்துக்கு கட்சி ஆஃபீஸுக்கு போயிட்டார், நீ வந்து அங்கே வந்துருங்க, இல்லைன்னா நான் ஃபோன் பண்ணுறேன் நீங்கள் வாங்க அப்படின்ட்டாங்க. சரி சொல்ல நான் என் வீட்டுக்கு போயிட்டேன். போயிட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சா மறுபடியும் வந்து லேண்ட்லைன் அப்போ எனக்கு ஃபோன் வருது. நீங்கள் ஆஃபீஸுக்கு வாங்க, கேப்டன் பார்த்து நீங்கள் பத்திரிக்கை கொடுக்கணுங்களே, நீங்கள் வாங்க அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு இங்கேருந்து மண்டபத்துக்கு போனேன். மண்டபத்துக்கு போனீங்கன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து தேர்தல் 2006 வந்து சட்டமன்ற தேர்தல் பார்த்தீங்கன்னா எல்லாம் மாவட்டம் மாவட்டமாக செயலாளர் தலைவர் அவங்க எல்லாமே வந்திருக்கிறாங்க.
ம்.
பார்த்தா செம்ம கூட்டம் உட்காந்துருக்குறாங்க. நான் நினச்சேன் ஆஹா இன்றைக்கி எப்படியா 4 மணி நேரம் ஆகிடும், எப்படி எல்லாம் ஒரே ஒரு கூட்டமாக இருக்குது, எப்படி நமக்கு வந்து எப்படி லேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நானே இன்னொருத்தர் ஃப்ரெண்டு போனோம். அப்புறம் நம்ம தங்கச்சி வீட்டுக்காரர் வெற்றி அவர் வந்து வந்தார். சரி உட்காருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்து அப்போ வந்து அவர் கூட உதவியாளர் சேகர்னு ஒருத்தர் இருப்பார். அவர் இப்போ ஆரம்பத்துலேருந்து இருக்கார்.
ம்.
அவர் வந்து வந்தார். சார் வணக்கம் சார் அப்படின்னு. ஆ வாப்பா வாப்பா என்னப்பா இந்த மாதிரி இந்த மாதிரின்னு சொல்லு. சரி நீ வெயிட் பண்ணு, நான் கேப்டன்கிட்ட சொல்கிறேன், நீ வெயிட் பண்ண அப்படின்னா சரி உட்காந்து உள்ளே போனார். உள்ளே போய் மறுபடியும் வெளியே வந்தார். வெளியே வந்து சார் சார் சொல்லுங்கள் சார், இப்போ வந்து தருமபுரி மாவட்டத்தில் வந்திருக்காங்க ஒரு குரூப்பு, அவங்க போயிட்டு வந்தோடனே நீ போங்க அப்படின்ட்டார். ஆஹா பரவாயில்ல, எனக்கு என்னடா இது இவ்வளோ இதுவா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெயிட் பண்ணேன். அந்த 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 குரூப்பு போனாங்க. அந்த இது பார்த்து போயிட்டு வெளியே வந்தாங்க. வெளியே வந்தால் டக்குன்னு நாங்கள் உள்ளே போனோம். உள்ளே போனோம் சார் உட்காந்தாரு. சார் வணக்கம் சார் அப்படின்னு. வா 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 கிங்காங், என்ன என்ன இந்த மாதிரி தங்கச்சிக்கு கல்யாணம் சார், பத்திரிக்கை கொடுக்குறதுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ண பத்திரிக்கை கொடுத்தேன். இது பண்ண பார்த்தாரு. படிச்சு எங்கே எங்கே கல்யாணம் அப்படின்னாரு. சார் இந்த மாதிரி வந்தவாசி பக்கத்தில் தேசூர்னு சொல்லிட்டு என்னுடைய ஒரு சொந்த ஊர், அங்கே எப்படியா நான் வர முடியும், நான் வந்து பிரச்சாரம் அது இன்னும் 2 நாளாக கிளம்பி போகிறாங்க, இன்னும் 2 நாள் கழிச்சு நான் வந்து பிரச்சாரம் போகிறேன் தமிழ்நாடு ஃபுல்லாக, நான் போனால் லாக் ஆகிடுவேன், அதனால் என்னால் வர முடியாது.
ம். ம், ம்.
சென்னையிலனா கூட பரவாயில்ல, நான் இது வந்துடலாம், நீ வந்து ஊரில் வந்தவாசி தாண்டி வச்சிருக்க ரொம்ப கஷ்டம், நீ என்ன பண்ணு கல்யாணம் முடிஞ்ச உடனே பொண்ணை மாப்பிள்ளை கூப்பிட்டு வா, நீ வந்து வீட்டுக்கு வா அப்படின்ற மாதிரி ஒரு விருந்து மாதிரி வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார்.
ம்.
சரிங்க சார், நான் கண்டிப்பாக நான் கூப்பிட்டு வரேன் சார் அப்படின்னு. அதுக்கப்புறம் போயிட்டு அதுக்கப்புறம் ஏன்னா அவர் ஃபுல்லாக அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் அவர் பிஸி ஆகிட்டார்.
ஆமா.
அதனால் அது என்னன்னே தெரியல, நம்ம ரொம்பவும் பழக்கம் கிடையாது, ரொம்ப இது கிடையாது. ஆனால் நம்மளை பார்த்தாருன்னா ஒரு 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 இதுவாக பாசமாக அன்பாக பேசுவார். ஒரு நல்ல மனிதர். அதாவது பெரியவங்களாக இருந்தாலும் சின்னவங்களாக இருந்தாலும் அந்த மரியாதை கொடுப்பார். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, அவர் கூட சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ப்ரொடியூசர் ஆக்கியிருக்காரு, டைரக்டர் ஆக்கியிருக்காரு, அப்புறம் வந்து இந்த மாதிரி நிறைய வில்லன்களை உருவாக்கியிருக்காரு. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா சினிமாவில் 75% நிறைய பேர் அவர் வந்து இவரால் நிறைய உருவாக்கி நிறைய இருந்திருக்காங்க.
ம்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா சினிமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு இதில் அப்படியே ஒரு போயிட்டு இருக்கும்போது திரைப்பட கல்லூரி மாணவர்களுக்கு கொண்டு வந்தது இவர் தான். அந்த சினிமா ஒரு மாற்றம் சொல்லுவாங்க.
ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஷார்ட் ஃபிலிம் பண்ணிட்டு இப்போ டேரக்டராக இருக்காங்கல்ல, அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து திரைப்பட கல்லூரி மாணவர்கள் வந்து சினிமாவை நிறைய வாய்ப்பு கொடுத்து நிறைய அது ஒரு ஸ்டைலில் போனது வந்து கேப்டன் மூலிமா தான்.
கரெக்ட். அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக இன்ஸ்டாகிராமில் நம்ம நியூஸ் ரீடர் ரஞ்சித் சார் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தார் சார். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா சாரோட மறைவு டைமில் வந்து பார்க்காத நிறைய பேர், ஈவன் சூர்யா சார் ஆகட்டும், அவங்க ஃபேமிலி ஆகட்டும், ஐஸ்வர்யா ராஜேஷ் எல்லாம் கூட நான் பாண்டிச்சேரியில் இருந்தேன், ஷூட்டிங்கில் இருந்தேன், வர முடியல, அதனால இப்போ வந்திருக்கேன்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் மென்ஷன் பண்ணும் விதமாக அவன் எங்கெங்க இருந்தோ எல்லாம் வந்தார். rajinikanth சார் ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டெல்லாம் கூட வந்தார். பக்கத்தில் இருந்தவங்கெல்லாம் வந்து இந்த காரணம் சொல்கிறது ரொம்ப சில்லியாக இருக்குது அப்படின்னு ஓப்பனாக சொல்லி திட்டி ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அதை பற்றி உங்களுடைய கருத்து?
அதுதான் நானும் அதை பார்த்தேன். நான் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தர் வந்து வெளிநாட்டிலேருந்து இந்த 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 கேப்டன் செய்தி கேட்ட உடனே ஒருத்தர் வந்து அவர் சொந்த செலவில் வெளிநாட்டிலேருந்து ஃப்ளைட்டு டிக்கெட்டு போட்டு அவர் வந்து 28,000மோ 30,000மோ ஏதோ செலவு பண்ணி அவர் கேப்டன் பார்க்க வந்திருக்கிறார்.
ம். ம்.
ஏன்னா அவர் மேலே அவர் நிறைய படங்கள் பார்த்துருக்காரு, அவர் ரசிகராகவும் அவர் சில விஷயங்கள்லாம் வந்து இதை பண்ணியிருக்காரு அதை பண்ணியிருக்காரு. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்களா கேப்டன் இது பண்ணார் அதை பண்ணார் வந்து எல்லாருக்கும் பண்ண முடியாதுல்ல, அது சில பேருக்கு தான் பண்ண முடியும்.
ஆமாம்.
ஆனால் அது வந்து கேள்விப்பட்டு மக்கள் கேப்டன் வந்து இதெல்லாம் பண்ணியிருக்காரு, மக்களுக்கு இதெல்லாம் செஞ்சார், இதெல்லாம் உதவி பண்ணார் அப்படின்னு மக்களை கேட்டுப்பாங்களா? அந்த ஒரு உணர்வில், அந்த பாசத்தில், அந்த அன்பில் நிறைய பேர் வந்து தமிழ்நாட்டிலேருந்து வெளி மாநிலத்துலேருந்து எல்லாருமே வந்து வந்தாங்க. ஆனால் ஒரு ரசிகர் இது வந்து தாங்க முடியாமல் அவர் வந்து அவருடைய அன்பை, அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்துக்காக அவர் வந்திருக்காரு. ஆனால் அதான் சொன்ன, நான் முன்னாடி சொன்ன மாதிரி கேப்டன் ஐயாவால் பயனடைஞ்சவங்க வந்து யாருமே வரல.
ம்.
அதாவது சொன்னாங்க, இந்த மாதிரி இருக்காங்க, அந்த மாதிரி இருக்காங்க, எல்லாம் வீடியோ போட்டாங்க. சூர்யா சார் கூட ஏதோ காரில் வந்துக்கிட்டு வீடியோ போட்டார்.
ஆமா.
அது வந்து எல்லாமே ஆதங்கத்தை எல்லாமே பிரச்சனைங்க. ஆனால் அது நம்ம என்ன பண்ணுறது, நம்ம என்ன சொல்கிறது, அது பண்ணக்கூடாது. அதை வந்து நம்ம என்ன செய்கிறது, அது அந்த மாதிரி நம்ம சொன்னாலும் தப்பாக விடாது. அதனால வந்து நம்ம சொல்கிறதுக்கு வந்து நம்ம இதுவாக இருக்குது. ஆனால் அது வந்து வந்து நேரடியாக வந்து இது பண்ணியிருக்கணும் அவருக்கு வந்து கேப்டன் வந்து. ஏன்னா இதுக்கப்புறம் அவர் நம்ம பார்க்க போகிறதில்ல.
ம்.
அவர் ஒரு நல்ல மனிதர், மனித நியாயம். அவருக்கு நம்ம மரியாதை கொடுக்குற மாதிரி மரியாதை இது பண்ணுறவங்க நம்ம வந்து நேரடியாக வந்து அது பண்ணியிருக்கணும். எந்த வெளிநாட்டில் இருந்தாலும் எந்த இது இருந்தாலும் வரணும், வரணும்னா வரலாம், எப்படி வந்தாலும் வந்து நேரடியாக நம்ம இது பண்ணலாம்.
கண்டிப்பா.
அதுதான் அவருக்கு கொடுக்குற நம்ம மரியாதை. அவர் ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது அது கடைசியாக பார்க்க போகிறது அதுதான்.
ஆமா.
ஆனால் அது வந்திருக்கணும், வரணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ இன்னொரு விஷயம், இவங்க வந்து வெளிநாட்டில் இருக்கிற, நான் பாண்டிச்சேரியில் இருந்தேன், நான் அந்த ஊரில் இருந்து எங்கேனா இருங்க, ஆனால் வரணும்னு வந்தால் எங்கே வேணாலும் வரலாம், புரியுதா?
ஆமா.
ரெண்டாவது ஒன்று, ஒரு சாதாரண தினக்கூலி வேலை செய்கிறவன் கேப்டனோட ரசிகர், அவன் வேலைலாம் விட்டுட்டு என்ன வேலைலாம் விட்டு ஒரு வேனை பிடிச்சி பஸ்ஸில் ட்ரெயினில் எல்லாரும் வந்து கியூ எவ்வளோ நேரம்ன்றீங்க, 4 மணி நேரம் 5 மணி நேரம் கியூவில் நின்று அதை பார்த்துட்டு போனாங்கல்ல.
ஆமா. ஆமா.
அதுதான் உண்மையான அன்பு, உண்மையான ஆதரவு. நம்மளுடைய இது பண்ணால் அப்படி தான் பண்ணோம். ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தேன் நான், இந்த மாதிரி இங்கேருந்து அங்கேருந்து இங்கேருந்து அதுக்கப்புறம் வந்துட்டு சமாதிக்கு வந்து இது பண்ணுறாங்க. அது நம்ம நான் என்ன சொல்கிறது, நம்ம
அந்த காரணங்கள கேட்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது? சிரிப்பா இருந்ததா? இல்ல எப்படி இருந்தது?
சிரிப்பாக இல்லை, அப்படி இல்லை, சிரிப்பெல்லாம் கிடையாது. அது ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்றது தான். ஏன்னா அது அவங்களால வந்து நிறைய வந்து பயனடைஞ்சிருக்காங்க, நிறைய வந்து இது பண்ணியிருக்காங்க.
அதுக்கு ம்.
அப்புறம் வந்து வந்து இவரால் தான் நான் வந்து இது பண்ணேன் அதை பண்ண அதெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் நமக்கு இது அப்போ அதெல்லாம் பண்ணியிருக்காரு. சில விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் அவருக்கு ஒரு பங்கு உண்டு. சினிமாவிலும் சரி, வாழ்க்கையில் ஏதோ ஒரு எல்லா விஷயங்களும் அவர் பண்ணியிருக்காரு. அப்படின்னும் போது நம்ம அதில் வந்து நம்ம இது பண்ணணும்ல, அது வந்து பண்ணலை.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் போயிட்டு இது பண்ணுறது, அது சொல்கிறது வந்து அது என்ன சொல்கிறது, நம்ம அது அது அவங்களுடைய இதுதான், அதுதான்.
அண்ட் விஜயகாந்த் சார் இப்போ நெறைய பேர் சொல்றாங்க, இவருக்காக நாங்க இனிமே இதெல்லாம் பண்ண போறோம். அந்த மாரி நெறைய பேர் இப்போ ஒரு உறுதிமொழி மாரி எடுத்துட்டு போறாங்க. புகழ்லாம் கூட இப்போ ரீசென்ட்டா வந்து பார்த்துட்டு அதான் சொன்னாரு. இனிமே இத நான் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சாப்பாடு போடுற விஷயம். நீங்க அந்த மாரி சார் கிட்ட இருந்து கத்துக்கிட்டு, இனிமே இத நான் ஃபாலோ பண்ண போறேன் அப்படின்னா, அது என்ன விஷயமா இருக்கும்?
இல்லை இல்லை, இப்போ நான் கூட விஜய் டிவியில் புகழ் கூட நான் கேள்விப்பட்டேன், இந்த மாதிரி சாப்பாடு இந்த மாதிரி இது பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னார்.
ம்.
அதே மாதிரி பார்த்தா சில நிறைய நடிகர்கள் அந்த மாதிரி சொன்னாங்க. இந்த மாதிரி சினிமா வாய்ப்புக்கு நான் கஷ்டப்பட்டு போகும்போதெல்லாம் இந்த மண்டபத்துக்கு போனால் அங்கே சாப்பாடு போடுவாங்க, இந்த இடத்துக்கு போனால் இப்போ அது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ராவுத்தர் பிலிம்ஸில் வந்து பார்த்தா அவருடைய நெருங்கிய நண்பர் ராவுத்தர் பிலிம்ஸ், அங்கே போனீங்கன்னா எல்லாமே வந்து மதியான டைமில் 1 மணிக்கு போனீங்கன்னா எல்லாமே அதாவது சினிமாவில் கஷ்டப்படுறவங்க யாரும் இருந்தாலும் அங்கே போனால் அந்த ஆஃபீஸுக்கு போனால் நமக்கு சாப்பாடு உண்டுப்பா அப்படிலாம் நிறைய போயிருக்கிறாங்க, நிறைய இது பண்ணுறாங்க.
ஆமா. ம்.
அந்த மாதிரி வந்து நல்ல விஷயம் இந்த இது பண்ணுறதுலாம் வந்து நல்லா கேப்டனுடைய இது பண்ணி அவர் வந்து உணவு அளித்தா இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லாருமே இது பண்ணுறாங்க.
Okay sir. இன்னைக்கு வந்து நெறைய விஷயங்கள் வந்து நீங்க நம்ம கேப்டன் சார் பத்தி நான் அவர நினைவுபடுத்தும் விதமா நெறைய விஷயங்கள் சொன்னீங்க. இன்னைக்கு அவர் நம்ம கூட இல்ல அப்படின்னாலும், அவர் செய்த நல்ல விஷயங்கள், அவர பார்த்து இன்ஸ்பயர் ஆயி நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள் மூலியமா, அவர் நம்ம கூட வாழ்ந்துட்டே தான் இருப்பாருன்ற நம்பிக்கையோட.
அவர் எப்பயுமே அவர் வந்து தரையிலேருந்து மறந்தாலும் எல்லா மனதில் அவர் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கார்.
ஆமா. நிச்சயமா.
அவருடைய என்னென்னலாம் உதவிகள் அதெல்லாம் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காருல்ல, அது எல்லாமே அவருடைய ரசிகராக இருக்கட்டும் அவருடைய ஆளுங்களாம் வந்து அது பண்ணணும். அதே மாதிரி வந்து அவருக்கு வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு ரெண்டு கோரிக்கை மட்டும் இந்த இடத்துல வச்சுக்கிறேன் நான்.
கண்டிப்பா. தாராளமா.
அவருக்கு வந்து என்னென்னா, அவர் வந்து மதுரையிலேருந்து இப்போ அது சொல்றார், நிறைய பேட்டில் அவரே சொல்றார், மதுரையிலேருந்து விஜயராஜா வந்தேன், சென்னையில் வந்து நான் வந்து விஜயகாந்தா நான் வந்து மாறி நான் வந்து இது பண்ணேன் அப்படின்னு. நான் என்னன்னா மதுரையிலேருந்து அவர் வந்து வந்தார். ஆனால் அவருக்கு ஒரு சிலை வச்சா நல்லாயிருக்கும் மதுரையில் விஜயகாந்த் சாருக்கு.
கண்டிப்பா.
அவர் இருந்த ஏரியாவில் மெயின் ஏரியாவில் அவருடைய சிலை இருந்தால் அவருடைய இதெல்லாம் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவர் ஒரு இப்போ உள்ள தலைமுறைக்கு அவருக்கு ஒரு இதுவாக இருக்குல்ல அவருடைய வரலாறு.
ம். நிச்சயமா.
அதனால் இந்த இடத்துல அது இருந்தால் நல்லா இருக்குன்னு என்னுடைய ஆசை.
நிச்சயமா. உங்க கோரிக்கையும் வந்து கண்டிப்பா வீடியோ பார்க்குறவங்க மூலியமா இது வைரல் ஆகி போய் சேர்ந்து அது நிறைவேறுச்சுன்னா, நாங்களும் அதுல சந்தோஷப்படுறதுல ஒரு ஆளா தான் இருப்போம். உங்களோட டைம்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். Thank you.
ரொம்ப நன்றி.